Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
மாணவிகளை டார்ச்சர் செய்த வழக்கு, தனிப்படையிடம் சிக்கிய நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி. கிருஷ்ணகிரியை அதிர வைக்கும் சம்பவம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியில் என்சிசி திட்டத்திற்கு மாணவர்களை தயார்படுத்துவதற்கான போலி என்சிசி முகாம் பள்ளி நிர்வாகத்தால் நடத்தப்பட்டது. அந்த முகாமில் போலியான பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டு அங்கு பயிலும் பள்ளி மாணவிகள் சிலரை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியதாக புகார் கொடுக்கப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த பள்ளி வளாகத்தில் கடந்த மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை என்சிசி முகாம் நடைபெற்றது. இதனால் இங்கு படிக்கும் பதினேழு மாணவிகள் பள்ளி வளாகத்திலேயே தங்கி தினமும் முகாமில் பங்கேற்றனர். இந்த நிலையில் என்சிசி முகாமிற்கு சென்ற எட்டாம் வகுப்பு மாணவி ஒருவர் போலி பயிற்சியாளர் சிவராமன் என்பவரால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானார். இந்த புகாரை அடுத்து போலி பயிற்சியாளர் சிவராமன், உதவி பயிற்சியாளர்கள், பள்ளி முதல்வரான திருப்பத்தூரைச் சேர்ந்த சதீஷ்குமார், ஆசிரியை ஜெனிஃபர், பள்ளி தாளாளர் சாம்சன் வெஸ்லி, பயிற்சியாளர்களான சக்திவேல், சிந்து, சத்யா மற்றும் சுப்பிரமணி ஆகிய பதினோரு பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளியான சிவராமன் நாம் தமிழர் கட்சியில் முக்கிய பொறுப்பு வகித்து வந்தார். சிவராமன் மீது பாலியல் வழக்கு போடப்பட்டதற்கு ஒரு நாள் முன்பு அவர் கட்சியிலிருந்து அவசரமாக நீக்கப்பட்டார். இதனிடையே போலீசார் கைது செய்வதை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட சிவராமன் தற்கொலைக்கு முயன்று சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். அதைத் தொடர்ந்து அவரது தந்தையும் உயிரிழந்தார். மேலும் முதலமைச்சர் ஸ்டாலின் பள்ளிகளில் மாணவிகளுக்கு நடந்த பாலியல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்ய சிறப்பு புலனாய்வு குழு, பல்நோக்கு விசாரணை குழு அமைத்து குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். இந்த வழக்கின் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி தனியார் பள்ளியில் போலி என்சிசி முகாம் நடத்தி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் மற்றொரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சிவராமனுக்கு உதவியதாக அரசு பள்ளி என்சிசி அலுவலர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். இந்த சூழலில் மற்றொரு தனியார் பள்ளியில் ஜனவரி மாதத்தில் போலி என்சிசி முகாம் நடத்தி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவத்தில் தனியார் பள்ளி முதல்வர் வினோதினியை கைது செய்து நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. ஒருபுறம் கைது நடவடிக்கை நீண்டு கொண்டே போன நிலையில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவத்தில் இதுவரை பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இத்தகைய சூழலில் சிவராமனுக்கு உதவியதாக நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகி கருணாகரன் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் நாம் தமிழர் கட்சியின் பர்கூர் சட்டமன்ற தொகுதியின் பொறுப்பாளராக இருந்தவர். தனியார் பள்ளியில் மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையில் முக்கிய குற்றவாளியான சிவராமன் அலுவலகத்தில் இருந்த சிசிடிவி கேமராவின் கருவிகளை தீ வைத்து எரித்ததாக கருணாகரன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.